வணக்கம் மக்களே, ipl2025 சூப்பராகவே வந்து மேட்ச் போயிட்டு இருக்கு நம்ம சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் கிரிக்கெட் ஃபீவர் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக சட்டப்பேரவையில இன்னைக்கு ஐபிஎலுக்கு எதிராக ஒரு குரல் வந்து எழுந்திருக்கு தான் சொல்லி ஆகணும். ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா 10th 12th படிக்கிற பசங்களோட கவனம் வந்து சிதறுது. அதனால வந்து படிப்புல கவனம் செலுத்த முடியாம கிரிக்கெட் கிரிக்கெட் சொல்லிட்டு அதே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிற ரீதியில வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல ஒரு mla வந்து ஒரு கோரிக்கை எழுப்பியிருக்காரு. கண்டிப்பா இது வந்து கவனிக்கப்படக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பாமக சார்ந்த மயிலம் தொகுதி mla Sivakumar அவர்கள் வந்து இன்னைக்கு கேள்வி நேரத்தின் போது முதலமைச்சர் கவனத்துக்கு வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. அதில் பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இந்த நேரத்துல ஐபிஎல் வந்து நீ நடத்துவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு கவனச்சிதறல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னு பார்க்கும்போது இந்த டைம் வந்து தேர்வு காலங்கள், இப்போ பப்ளிக் எக்ஸாம் 10th public exam நடக்குது, ஒரு பக்கம் வந்து +1 +2 பப்ளிக் எக்ஸாம் நடக்குது. இது மாதிரி நேரத்தில் வந்து அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான ஒரு மைல் கொல்லா பார்த்தா தான் இந்த தேர்வு வந்து அமையுது. இந்த நேரத்தில் ஐபிஎல் நடக்கிறதால மாணவர்களோட கவனம் சிதறல் பார்த்தா அதிகமாகவே இருக்குதான் சொல்லி ஆகணும். அப்படி ரீதியில வந்து சட்டப்பேரவையில ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காரு. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இது சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு வைரல் ஆகிட்டு தான் இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த அதாவது முக்கியமா தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கிற மாணவர்களோட பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா இதை எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னு பார்க்கும்போது ஒரு 10th +2 படிக்கிற மாணவர்களோட அடுத்த கட்டத்துக்கான ஒரு படி எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் எக்ஸாம் தான். இந்த நேரத்துல வந்து நீங்க ஐபிஎல் எக்ஸாம் வைக்கும்போது அந்த மாணவர்கள் கவனச்சிதறல் ஏற்பட்டு தேர்வுல வந்து மதிப்பெண் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் வந்து ஐபிஎல் சோசியல் மீடியாவை இது பண்ண திறந்தாலே ஐபிஎல் சண்டைகள் தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் டெய்லியும் மேட்ச் போயிட்டால மாணவர்கள் வந்து இப்ப வீட்லயே வந்து நிறைய பேர் ஒரு இப்ப வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்க ஓய்வு நேரத்துல கிரிக்கெட் பார்ப்பாங்க. அந்த நேரத்துல வந்து மாணவர்களால வந்து படிக்க முடியுமா பார்த்தா படிக்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கும் வந்து கிரிக்கெட் பார்க்க தான் தோணும். இப்படி இருக்கும்போது எப்படி அவங்களால படிப்புல கவனத்தை முழுசா செலுத்த முடியும்? அப்படி ரீதியில வந்து பாமக mla Sivakumar அவர்கள் வந்து கேள்வி கேட்டது கண்டிப்பா ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா தான் பார்க்கப்படுது. இதே ஒரு பாமக mla சதாம் சிவம் அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்ற வருடம் அவரும் வந்து ஐபிஎல் பத்தி ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னன்னா அது முக்கியமா சிஎஸ்கே எதிராக தான் பேசியிருந்தாரு இதே சட்டமன்றத்துல தான். ஏன்னா சிஎஸ்கேல பாத்தீங்கன்னா ஒரு தமிழர் கூட எடுக்கவே இல்லை, ஒரு தமிழர்களே இல்லாத ஒரு டீம் எது பார்த்தா சிஎஸ்கேவா தான் இருக்கு. இவங்க வந்து தமிழ்நாட்டிலோட பேரை வச்சுப்பாங்களா, சென்னையோட பேரை வச்சுப்பாங்களா, ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பிளேயர் கூட இவங்க எடுக்க மாட்டாங்களா, ஆட விட மாட்டாங்களா, இதெல்லாம் என்ன நியாயம், சிஎஸ்கேவை தடை பண்ணுங்க அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் கேள்வி கேட்டதெல்லாம் கண்டிப்பா அந்த டைம்ல மிகப்பெரிய அளவுல வந்து ஆதரவும் இருந்தது, அதே நேரத்தில் எதிர்ப்பும் இருக்கதான் செய்யுது. அதோட எஃபெக்ட் தான் இப்ப தமிழ்நாட்டு பிள்ளை அஸ்வின்லாம் வந்து சென்னையில விளையாடுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாவே அமைந்திருந்து சொல்லி ஆகணும். இது மாதிரி சூழ்நிலையில அதனை தொடர்ந்து இப்போ மறுபடியும் வந்து தேர்வு காலங்களை ஐபிஎல் தேவையா அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் வந்து இந்த நேரத்துல ஐபிஎல் தேவையா என்பதை ஒரு பெற்றோரா இல்லைன்னா 10th 12th படிக்கிற எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் எழுத போற ஒரு மாணவராக உங்களோட கருத்தை சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். நன்றி, வணக்கம் மக்கள்.